agsTechNews சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஃப்ளிப்கார்ட்னு சொல்லி ஒரு நாள் கால் பண்ணி என்னைய ஏமாத்தலான்னு ட்ரை பண்ணாங்க. இந்த மாதிரிலாம் ஏமாத்துறாங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக தான் இந்த விஷயத்தை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோவை வந்து எல்லாருக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த மாதிரி ஏமாத்துற கும்பல்கிட்ட நம்ம எஸ்கேப் ஆக முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அன்னைக்கு ஒரு நாள் பார்த்தீங்கன்னா எனக்கு ஃப்ளிப்கார்ட்லேருந்து கால் பண்ணியிருந்தாங்க. ஃப்ளிப்கார்ட்டில் ஆஃபர்ஸ் போயிட்டுருக்கலாம் சார், உங்களுக்கு வந்து குலுக்கல் முறையில் 100 நம்பர் செலக்ட் பண்ணியிருக்கோம், அதில் உங்களுக்கு வந்து ஸ்கோடா Car பரிசு விழுந்திருக்கு சார், உங்களுக்கு ஸ்கோடா Car வேணுமா இல்லைன்னா 12,50,000 ரூபா வேணுமா அப்படின்ட்டு கால் பண்ணி கேட்டாங்க. ஆஹா, நம்மளையும் ஏமாத்துறதுக்கு வந்திருக்காங்க அப்படின்ட்டு செம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்து நானும் கொஞ்ச நேரம் அவங்கள கலாய்க்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு கொஞ்சம் நல்லா பேசிகிட்டு இருந்தேன். அவங்க வந்து ஒன்று காசாக வேணுமா இல்லைன்னா ஸ்கோடா Car 12,50,000 ரூபா அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு ப்ராசஸிங் ஃபீஸ் மட்டும் 12,500 ரூபா வரும், அதை மட்டும் நீங்கள் சென்ட் பண்ணால் போதும், மீதி அமௌண்ட்டு வந்து உடனே கிரெடிட் ஆயிரும், இல்லைன்னா Car வந்து 1 வீக்கில் புக் ஆகி உங்கள் அட்ரஸ்க்கு டெலிவர் ஆயிரும் அப்படின்னு சொன்னாங்க. இதுக்கு நீங்கள் ஒன்றே ஒன்று தான் சார் பண்ணணும், உங்கள் details, bank details, PAN card, உங்கள் ஆதார் கார்டு எல்லாமே வந்து என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி விடுங்க, உடனே வந்து ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னாங்க.
நான் சொல்கிறேன், கொஞ்சம் சீக்கிரமாக டாக்குமெண்ட்ஸு சென்ட் பண்ணுங்கள். ஏன்னா வெரிஃபிகேஷன் டிபார்ட்மெண்ட்க்கு நான் ஃபார்வேர்ட் பண்ணணும். ஓகேங்களா?
ஆ okay madam.
அதனால் வாட்ஸ்அப்லேயும் ஹாய்னு மெசேஜ் பண்ணாங்க. நானும் அவங்ககிட்ட பேசலான்னு மெசேஜ் பண்ணேன். அவங்க வந்து என்னோடய டீட்டெயில்ஸை அதுக்குள்ளே ஒரு ப்ரொஃபைலில் ரெடி பண்ணி நான் வின் பண்ண மாதிரி பிக் பில்லியன் டேன்னு போட்டு ரெடி பண்ணி எனக்கு அனுப்புனாங்க. நம்மகிட்ட இருந்து காசு பிடுங்கிறதுக்கு தான் இந்த வேலை பார்க்குறாங்கன்னு எனக்கு முதல்ல தெரிஞ்சிட்டு, அதனால் நானும் கொஞ்ச நேரம் அவங்கள கொஞ்சம் ஆசை காட்டி மோசம் பண்ணலான்ட்டு கொஞ்சம் ஆசையை காட்டினேன். கடைசியில் நான் ஏமாத்துறேன்னு தெரிஞ்சிச்சு. அதனால் உஷாராகி எஸ்கேப் ஆகிட்டாங்க.
ஹலோ, டாக்குமெண்ட் சென்ட் பண்ணுறதா இருந்துச்சு, நீங்கள் எந்த ரெஸ்பான்ஸ் தராமல் இருக்கிறீங்க?
ஆ சொல்லுங்கள் மேடம். இல்லை மேடம், இப்போ தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன் மேடம்.
ஒருவேளை நான் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாம் வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருந்தால் அதை வச்சு என்னைய பிளாக்மெயில் பண்ணதுக்கு ஆரம்பிச்சிருக்கலாம். நான் கொஞ்சம் உஷாராக இருந்ததுனால அதிலேருந்து எஸ்கேப் ஆகிட்டேன். இந்த மாதிரி உங்களுக்கும் ஏதாவது ஆஃபர்ஸ், பரிசு விழுந்திருக்கு, குழுக்களில் பரிசு விழுந்திருக்கு அப்படின்ட்டு ஏதாவது கால் பண்ணாங்க கூட நீங்கள் அந்த மாதிரி ஏமாந்துடாதீங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. எப்படிலாம் ஏமாத்துறதுக்கு ஒரு கும்பல் இருக்குது, அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. வாட்ஸ்அப்பில் கூட என்னோடய நேம்லாம் அதுக்குள்ளே எடிட் பண்ணி அழகாக Car ஃபோட்டோஸ்லாம் அனுப்பி டீட்டெயிலாக அனுப்பிட்டாங்க. இதை பார்த்து டக்குன்னு நம்ம ஏமாந்து என்ன பண்ணிடுவோம், அதுவும் ஒரு டைம் தான் சொல்லியிருந்தாங்க, இத்தனை மணி 4 மணி வரைக்கும் தான் சார் டைம் இருக்குது, அதுக்குள்ளே நீங்கள் அனுப்புனீங்க மட்டும்தான் இந்த ஆஃபர்ஸ் இருக்கும், இல்லைன்னா இந்த ஆஃபர்ஸ் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் நம்ம இதை பார்த்துட்டு ஆசைப்பட்டு ஒரு வேளை 12,500 ரூபா அனுப்பியிருந்தோன்னா அவ்வளோதான். அதுக்கப்புறம் அவங்க நம்பருக்கு காலும் போகாது, மெசேஜும் போகாது. அவங்க அதை அந்த அமௌண்ட்டை ரிசீவ் ஆனோடனே அவங்க அவ்வளோதான் எஸ்கேப் ஆயிடுவாங்க. ஆனால் அவங்க கால் பண்ணது ஒரு நம்பர், வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணது இன்னொரு நம்பர். இவ்வளோ பண்ண தெரிஞ்ச அவங்களுக்கு இப்போ நடந்துகிட்ருக்கிறது பிக் சேவிங் டே அப்படின்னு தெரியாமல் போச்சு. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த மாதிரி ஆஃபர்ஸு ஃப்ளிப்கார்ட், அமேசான்லேருந்து ஆஃபர்ஸ்னு ஏதாவது கால் வந்தாலோ ஏதாவது ஓடிபி எதாவது சொல்ல சொன்னாலோ தயவு செய்து சொல்லிடாதீங்க, கவனமாக இருங்க.